இன்றைக்கு இருக்கிற காலச்சூழல் வேறு மாதிரி இருக்கிறது. பிஇ படித்தால் வேலை கிடையாது. பல போராட்டத்திற்கு பிறகு மெடிக்கல் படித்து முடித்தால் கூட ரெண்டு சதவீதம் டாக்டர்கள் தான் இன்றைக்கு சிறப்பாக செயல்படுகிறார்கள். கலைக்கல்லூரிகளிலே படித்தாலும் படித்து முடித்துவிட்டு வேலை கிடையாது. யாரும் படித்தவர்கள் அந்த படிப்பிற்கேற்ற வேலையை இன்றைக்கு செய்வதாக தெரியவில்லை. ஆனால் ஐடிஐ படித்தால் வேலை கிடைக்கிறது. ஐடிஐ முன்ன போல அல்ல, இன்றைக்கு அத்தனை இடங்களிலும் நவீனப்படுத்தி பல கோடிகளை செலவு செய்து மிகச் சிறப்பாக இந்த துறையின் சார்பிலே மிக அருமையாக வைத்திருக்கின்றீர்கள். ஆனால் ஐடிஐ படிக்கின்ற அந்த வாய்ப்பை திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு கொடுக்க வேண்டும். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே மல்லசமுத்திரம் பகுதியிலே ஒரு ஐடிஐ கல்வி நிறுவனத்தை, பயிற்சி நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கு அமைச்சர் அவர்கள் உதவி செய்வாரா என்பதை தங்கள் மூலமாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
திறன்மிக்க மனித வளத்தை அதிகரித்திடவும் தொழிற்சாலைகளின் தேவைக்கேற்ப தொழிற்பயிற்சி அளித்து இளைஞர்களுக்கு பயனுள்ள வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதற்கும் திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை, புதுக்கோட்டை மாவட்டம் ஏம்பல், காஞ்சிபுரம் மாவட்டம் சாலவாக்கம், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோயில், அரியலூர் மாவட்டம் தா.பழூர், ராமநாதபுரம் மாவட்டம் திருஉத்தரகோசமங்கை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், தென்காசி மாவட்டம் குருக்கள்பட்டி மற்றும் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ஆகிய பத்து இடங்களில் தலா நான்கு தொழிற்பிரிவுகள் கொண்ட புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் துவங்கப்படும். இதனால் ஆண்டொன்றுக்கு கூடுதலாக ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு மாணவ மாணவியர் பயிற்சி பெற்று பயனடைவர்.